வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பாராத அளவு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை கடுமையான சரிவில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் எந்த அளவுக்கு சரிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 190, 10 கிராம் 1900, ஒரு கிலோ 1,90,000 காணப்படுற விலை. கடந்த வாரத்தோட முடிவில் நம்மளுக்கு வந்து கிராமுக்கு 17 ரூபாயும் கிலோவுக்கு 17,000 சரிஞ்சது மட்டும் இல்லாமல் ஒரே நாளில் 13,000 அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியில காணப்படுது. 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 13,091, அரை பவுனோட விலை 52,364, Sovereign 1,04,728 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போடலாம். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடைசியாக வந்து நம்மளுக்கு வாரத்தோட முடிவில் அரை பவுனுக்கு 872, சவரனுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1744 ரூபாய் சரிவில் காணப்படுற விலை. 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 1200, அரை பவுனோட விலை 48,000, Sovereign விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 96,000 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு 800 ரூபாயும் சவரனுக்கு 1600 ரூபாய் கடந்த வாரத்தில் முடிவில் சரிவில் காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 1000லேருந்து அதிகபட்சம் 4000 வரை சரிய வாய்ப்பு.